வடக்கே வளநாடு பழி கொண்ட நன்னாடு,
வாடா கருப்பா, வாடா கருப்பா,
தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி பூமி ஆறாம் பள்ளி கோட்டை கோட்டை அட ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் தொண்டு தொட்டு வளரக்கூடிய மேமலையாள நாடு. அந்த நாடு முப்போகும் நெல்லு வளையஞ்சீமே. அந்த மலையாள நாட்டில ஆட்சி செஞ்சு வந்த அரசனுக்கு அந்த ஒரு சாமி அங்க தொட்டி கட்டலடா.
கருப்பு.
அப்ப மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த கருணை நம்ம ராஜனுக்கு இந்த சாமி தொட்டி கட்ட மறுக்குது. இந்த சாமிக்கெல்லாம் கண்ணு இருக்கா கண்ணுலையா என்று சொல்லி குமுறி தீக்குதுடா மலையாள நாட்டு மக்க. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு அந்த சிவனோட அருளோடு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தாரவாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கதறி கண்கலங்கி கேட்கிறான்டா மலையாளத்து அரசே. அப்ப காசி விஸ்வநாதன் அவன் சொன்ன சொல்லு மாறாம நான் அறுபது பிள்ளையும் செல்லமாக ஊட்டி வளர்த்துவாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தாரவாக்க மாட்டேன், இந்த அறுபது பிள்ளையும் மனதார தாரவாக்குறேன், இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தாரவாத்தேன் மலையாள நாட்டுக்கு காசி விஸ்வநாதன். அங்கே மலையாள நாட்டுல உள்ள மக்களுக்கெல்லாம் அங்கே சந்தோஷம் பொறுக்கலே, அரசனுக்கு வாரிசு வந்துருச்சுன்னு வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பத்தி எரியுதுடா.
வாடா கருப்பா.
அப்ப மலையாளத்து அரசே பாட்டங்க காலத்துல இருந்து ஆண்டு வந்த மலையாள சீமை இந்த பஞ்சம் வந்ததில்லை.
டேய்.
இந்த பஞ்சம் வர காரணம் என்ன?
ம்
அங்கே விளைஞ்ச பயிரெல்லாம் கருகுது, அங்க மக்கள் எல்லாம் பசியில பட்டினில வாடுதடா.
அங்க மக்கள் எல்லாம் பசியில பட்டினில வாடுதடா.
அங்க விலங்கெல்லாம் சாகுது.
அங்க விலங்கெல்லாம் சாகுது.
அப்ப மலையாளத்தரசே எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அங்க மண்டும் குறியும் பார்த்தாலும் அங்க கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம்.
அப்ப மலையாளத்தரசே எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அங்க மட்டும் குறி பார்த்தாலும் அங்க கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம்.
அப்ப உடுக்க உடச்செறிஞ்சிரும்.
அப்ப உடுக்க உடச்செறிஞ்சிரும்.
அப்ப இந்த குறி சொல்ல இந்த நாட்டுல ஆள் இல்லையா.
அப்ப இந்த குறி சொல்ல இந்த நாட்டுல ஆள் இல்லையா.
அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து அதிகால ஆறு மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டும் குறியும் பாக்குற நாளையிலே
அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து அதிகால ஆறு மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மட்டும் குறி பார்க்கிற நாளையில
ஓடி வாடா.
அந்த கோடாங்கி சொன்னானா, முப்போகு விளைஞ்சு செல்வஞ்சலி பருந்த இந்த மலையாள நாடு காசி விஸ்வநாதன் தார வார்த்த அறுபது பிள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து அறுபது பிள்ளையும் உருமாறி ஒத்த பிள்ளையா நிக்குதுடா.
கோடாங்கி சொன்னானா, முப்போகு விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த இந்த மலையாள நாடு காசி விஸ்வநாதன் தார வார்த்த அறுபது உள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து அறுபது பிள்ளையும் உருமாறி ஒத்த பிள்ளையா நிக்குதுடா.
இது பொல்லா கருப்புடா,
இது பொல்லா
டேய்
இது ஆரடி வெங்கடா.
இது ஆரடி.
வாடா
இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்க மாட்டேன்.
இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்க மாட்டேன்.
கருப்பு
இவன் ரோசாக்கார தங்கமுடா.
இவன் ரோசக்கார தங்கமுடா.
இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு பொறு என்று சொல்லி பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தான் என் கருப்பனை பெட்டிக்குள்ள.
இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு பொறு என்று சொல்லி பாக்கு மரம் பொளந்து ஒரு வெண்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்.
வாடா
அப்ப பெட்டி அந்த நாட்டை விட்டு கிளம்ப மறுக்குது.
அப்ப பெட்டி அந்த நாட்டை விட்டு கிளம்ப மறுக்குது.
அப்ப வேகம் குமுறுது.
அப்ப வேகம் குமுறுது.
அங்க பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய.
அங்க பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பன் பெட்டிய.
அங்க கரை புரண்டு ஓடுது.
கரை புரண்டு ஓடுது.
என் மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பேன் பெட்டி வருதுடா ஒத்தையில கரை புரண்டு தன்னந்தனியா.
என் மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பன் பெட்டி வருதுடா ஒத்தையில கரை புரண்டு தன்னந்தனியா.
அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது.
அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லை என்ன என்னை கீநாட்டுக்கு விரட்டுது.
நான் கீநாட்டுல போய், நான் தமிழ்நாட்டுல போய், நான் எந்த திசையில உட்கார, எந்த மக்களை காக்க.
நான் கீநாட்டுல போய், நான் தமிழ்நாட்டுல போய், நான் எந்த திசையில உட்கார, எந்த மக்களை காக்க.
அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க
அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க
ஆடி வாடா.
அந்த பதினெட்டு லாடர்களாம் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் பண்ணி அங்க கொள்ளையடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பேன் பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கிட்டே.
அந்த பதினெட்டு லாடர்களாம் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் பண்ணி அங்க கொள்ளையடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பேன் பெட்டி அழகர் கோயில் எல்லைய நோக்கிடே.
எந்திரா.
அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாய்.
அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உட்கார்ந்தாண்டா பதினெட்டாம் படியாய்.
பதினெட்டாம் படி கருப்போ
நீ ரோஜக்கார சாமிடா, இந்த ஊருல இருக்கக்கூடிய இந்த கூத்த பெருமாள் ஐயனாரு இந்த கிராமத்துல எப்படி வந்தாக, உங்க பாட்டைங்கெல்லாம் இந்த ஊருக்கு எப்படி வந்தாக, இந்த பஞ்சு முள்ளு குடியிருப்புள்ள பிழைக்க வந்தது உங்க பெரியவங்க.
நீ ரோஜக்கார சாமிடா, இந்த ஊருல இருக்கக்கூடிய இந்த கூத்த பெருமாள் ஐயனாரு இந்த கிராமத்துல எப்படி வந்தாக, உங்க பாட்டைங்கெல்லாம் இந்த ஊருக்கு எப்படி வந்தாக, இந்த பஞ்சு முள்ளு குடியிருப்புள்ள பிழைக்க வந்தது உங்க பெரியவங்க.
அங்க மாடு கண்டு ஓட்டி வராக.
அங்க மாடு கண்டு ஓட்டி வாராக.
அப்ப இந்த பஞ்சு மில்லு குடியிருப்புல நம்ம மேட்டுல தங்கிருவான்.
அப்ப இந்த பஞ்சு மில்லு குடியிருப்புல நம்ம மேட்டுல தங்கிருவான்.
குடிசைய போட்டாரு உங்க முப்பாட்டேன்.
குடிசைய போட்டாரு உங்க முப்பாட்டேன்.
அப்ப பனிரெண்டு வருஷம் பாராமழை இல்லை, இந்த நாடு பஞ்சம் போகுது.
அப்ப பனிரெண்டு வருஷம் பாராமலை இல்லை, இந்த நாடு பஞ்சம் போகுது.
அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா,
அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, இந்த பஞ்சத்தில இந்த ஊர்ல எப்படி பொழைச்சு மக்க வளர்க்க போறோம், நம்ம எப்படி இந்த பிள்ளைகளை காப்பாத்த போறோம்.
இந்த பஞ்சத்தில இந்த ஊர்ல எப்படி பொழைச்சு மக்க வளர்க்க போறோம், நம்ம எப்படி இந்த பிள்ளைகளை காப்பாத்த போறோம். கூப்பிடுங்க கூத்த பெருமாள் ஐயனாரு சாமிய.
கூப்பிடுங்க கூத்த பெருமாள் ஐயனாரு சாமிய.
ஐயனாரையா
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கிய ஆடையில
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கிய ஆடையில
இந்த கிராமத்துல கிழக்க கூறுதுடா மேகமல்லா.
இந்த கிராமத்துல கிழக்க கூறுதுடா மேகமெல்லாம்.
அப்ப மாயம்மா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலி கீரை ஒடுங்கி இந்த மக்க வளர்க்கிறாடா.
அப்ப மாயம்மா மழை பெஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலி கீரை ஒடுங்கி இந்த மக்க வளர்க்கிறாடா.
அங்க கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி பிள்ளை வளர்க்கிறாடா.
அங்க கோடை மழை பெஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி பிள்ளை வளர்க்கிறாடா.
வீரம்பத்தலே இங்க உள்ள ஆலமரமும் இத்தி மரச்சாமி கொஞ்ச நேரம் முனியாண்டி இந்த ஊரை காக்கிறது உண்மையானா என் கூத்த பெருமாள் ஐயனாரு உன் குதிரைக்கால் பொன்னிறமா, உன் குதிரை தடம் தங்க நிறமா, நீ சொல்வாக்கு மாறாத ரோசாக்கார கூத்த பெருமாள் ஐயனாரு.
வீரம்பத்தலே இங்க உள்ள ஆலமரமும் இத்தி மரச்சாமி கொஞ்ச நேரம் முனியாண்டி இந்த ஊரை காக்கிறது உண்மையானா என் கூத்த பெருமாள் ஐயனாரு. உன் குதிரைக்கால் பொன்னிறமா, உன் குதிரை தடம் தங்க நிறமா, நீ சொல்வாக்கு மாறாத ரோசாக்கார கூத்த பெருமாள் ஐயனாரு.
கொஞ்ச நேரம் இந்த ஊர்ல நாங்க வீரம் குறையலடா, இந்த நாட்டு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில இங்க வந்திருக்கு நாட்டு மக்களை ஐயனாருடைய மகிமையை அறியணும்.
கொஞ்ச நேரம் இந்த ஊர்ல நாங்க வீரம் குறையலடா, இந்த நாட்டு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில இங்க வந்து நாட்டு மக்களை ஐயனாருடைய மகிமையை அறியணும்.
கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாட வா வா வா.
கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாட வா வா வா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா,
சரி நல்ல கம்மாயா,
நாம் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா.
நான் பிறந்த கலிஜரி நல்ல கம்மாயா.
எப்ப அந்த அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா.
எப்ப அந்த அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா.
கொஞ்ச நேரம் இந்த ஊர்ல உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு என் கலிசரி காளி முனி ஐயா உன் வீரத்தை இந்த மக்க அறியணும்.
கொஞ்ச நேரம் இந்த ஊர்ல உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு கலிஜரி காளி முனி ஐயா உன் வீரத்தை இந்த மக்க அறியணும்.
ஆடாத சாமியும் என் காளி முனியனை கூப்பிட்டா ஆடும், இறங்காத சாமியும் என் காளி முனியனை கூப்பிட்டா இறங்கும்.
ஆடாத சாமியும் என் காளி முனியனை கூப்பிட்டா ஆடும், இறங்காத சாமியும் என் காளி முனியனை கூப்பிட்டா இறங்கும்.
தங்க நல்ல புடியா ரூபா சாமி புடியா ரூபா சாஞ்சாடும் விச்ச ரூபா கருப்பே விச்ச ரூபா.
தங்க நல்ல
அடடே கச்ச கணக்குதா
நல்ல
கணக்குதா
உன் ரோசமெல்லாம் போச்சாடா.
போச்சாடா.
மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியல, இந்த கீ நாட்டுல இந்த நாட்டு மக்களை நீ காப்பாத்து உண்மையானா உனக்கு எதுக்குடா பதினெட்டாம் படியான பேரு?
மலையாள நாட்டில வச்சு வளர்க்க முடியல, இந்த நாட்டில காப்பாத்து உண்மையானா உனக்கு எதுக்குடா பதினெட்டாம் படியான பேரு?
கொஞ்ச நேரம் விளையாடுறோம்ப்பா, இல்ல உன் கச்சைய சமக்க முடியலையா?
கொஞ்ச நேரம் விளையாடுறோம்ப்பா, உன் கச்சைய
இல்ல உன் பெரம்பு கரையா முச்சிருச்சாடா? விளையாடுறா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா, யாரும் பிடிக்காத கருப்பு வீரமானவன் தானே, உனக்கு எதுக்குடா மக்கள் பிடிக்கணும்? விளையாடுறா வாடா. வெள்ளி நல்ல புடியருவா உன் புடியருவா விளையாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியாருவா சாமி புடியாருவா ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா.
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
சொல்லி அடிச்சு புடியாருவா சாமி புடியாருவா சொல்லட்டுதடா உன்னருவா சாமி உன்னருவா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
அழகு மலை மணக்காடா அங்க அலறுதுடா அந்த மரம். என் தீத்தாக்கர ராக்கு என் தீத்தாக்கர ராக்கோட தண்ணி வந்து உன் பாதத்தில விழுதுடா.
காளியம்மா ஓடி வாமா ஓடி வாமா தா ஓடி வாமா, ஆடி வாமா தா ஆடி வாமா தா ஆடி வாமா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுமடா உன்னருவா சாமி உன்னருவா.
குட்டிக்குத்தா தண்ணி வச்சான் கருப்பு தண்ணி வச்சான் நூறு மாடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
அண்ணே இல்லாத அந்த பூமியிலே நாங்க இருக்க மாட்டோம்னு அக்கா தங்கச்சி ஏழு பேரும் அந்த ஏழு கன்னிமார்களும் என் மலையாளத்து தொட்டி செய்யும் என் காளி எம்மனைய முத்து மாறி இந்த சந்தன மாறிய காணாமுடாய்.
காளியம்மா
மலையாள நாட்டினிலே என் செல்ல தங்கச்சிகளை காணாமுடாய். அண்ணன் கருப்பு வந்து நேரமாச்சு, உங்க அண்ணனை பார்க்க என் தங்கச்சிய காணாமுடாய்.
ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா நீ குதிச்சு வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
சொல்லி வந்தானா ஆடி வந்தானா அரு தந்தானா இவன் ரோஜாக்கார சாமிடா வந்துட்டான்டா. டேய் ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு.
கருப்பு.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க, எல்லாம் அப்படியே உட்காருங்க, உட்காருங்க.
சாமி வர்றது நல்லது, சாமிக்காகத்தான் நாடகம். சாமி இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. அதனால நீங்கள் போகிறது நல்லது. சாமியை நிப்பட்டுறதுக்கு இது ஒன்றும் டவுன் பஸ் கிடையாது. அது வந்து நம்மளை அருள் தந்து அதுவாக நின்றோம். ரைட், உட்காருங்க.